செம்ம சூப்பருங்க. இதை தானே நம்ம எதிர்பார்த்தோம். காவேரி விஜய்க்காக வரணும், வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக பேசிட்டாங்க. இந்த வெண்ணிலா முகத்தில் கரியை பூசிட்டாங்க தான் சொல்லணும். காவேரி பேசினது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது, காவேரி மாஸ் காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. போலீஸ்காரங்க சொன்னனால வேற வழி இல்லாமல் விஜய் கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க, காவேரி தான் எனக்கு பொண்டாட்டி, யாருமே வந்து என் லைஃப்பில் இல்லை அந்த மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த வெண்ணிலா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பார்த்தீங்கன்னா ரொம்பவே கதறி அழுகிறாங்க. எப்படினாலும் விஜயை தான் கழுத்தில் தாலி கட்ட வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வெண்ணிலா மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதி அவர் பங்குக்கு வந்து விஜயை ரொம்பவே தப்பு தப்பாக வந்து பேசுகிறாங்க. இங்கே விஜய் சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் வெண்ணிலா கிட்ட போலீஸ்காரங்க இருந்துக்கிட்டு, அதான் அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுலம்மா, இதுக்கப்புறம் எதுக்கு நீ இப்படிலாம் அவரை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு புடிவாதமாக இருக்கிற, பேசாமல் நீ உன் வாழ்க்கையை பாருமா அதுதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, இந்த கல்யாணம்லாம் உண்மை கல்யாணம் இல்லை, அந்த காவேரி விஜயை வந்து பணத்துக்காக தான் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணா, இப்போ பணத்தை வாங்கிட்டு அவள் போயிட்டா, விஜய் வந்து காவேரியை டிவோர்ஸ் பண்ணிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜய் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக என்னால் முடியாது, காவேரியை நான் எப்போதுமே டிவோர்ஸ் பண்ண மாட்டேன், இவளுக்கு என்ன வேணுமோ நான் செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போலீஸ்காரங்களுமே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவாக தான் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் வெண்ணிலா இருந்துக்கிட்டு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுமூகமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுபதி இருந்துக்கிட்டு அஜயோட அப்பாவை வந்து வா நீ வந்து பேசு அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் அவர் பயந்துக்கிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. ஆனால் இங்கே வெண்ணிலாவோட அப்பா அம்மா ஆக்சிடெண்ட்டை பற்றி பேசவும் இதுக்கு காரணம் என்னோட சித்தப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு அஜய் சொன்னதா. இதுக்கு மேலேயும் நம்ம வாயை மூடிட்டு இருந்தால் கண்டிப்பாக நம்ம உள்ளக்க போகிற மாதிரி இருக்கும், இதுக்கு மேலே நம்ம சம்மந்தியை நம்புறதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயோட சித்தப்பா வந்து விஜய் பக்கம் பழிய போட்டு ரொம்பவே பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு. விஜய் என்னப்பா இப்படிலாம் நடிச்சிட்டு இருக்கிற, இப்போ மொத்த பழியும் ஏன் மேலே போட்ட பாரு, நீ சொல்லி தானே நான் பண்ணேன், நீ தானே வெண்ணிலாவோட அப்பா அம்மாவை வந்து கொலை பண்ண சொன்ன, வெண்ணிலாவையும் சேர்த்து, இப்போ என்னை மட்டும் மாட்டி விடுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அதை விட வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ரொம்ப ஷாக்காக இருக்குது. விஜய் நீயா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவோட மாமா இருந்துக்கிட்டு அட கொலகார பாவி இப்படிலாம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் கோவப்பட்டு அவங்களோட சித்தப்பாவை அடிக்க போகிறாங்க. எதுக்கே அப்படிலாம் வந்து பொய் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாதிரிலாம் பொய் சொல்ல யார் சொன்னால், கண்டிப்பாக இந்த பசுபதி ராகினி தான் உன்னை வந்து இப்படிலாம் பேச சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜயோட சித்தப்பா சொன்னதை கேட்டுட்டு போலீஸ்காரங்க வந்து ரெண்டு பேர்த்தையுமே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க, விஜயையும் அவங்க சித்தப்பாவையும். இங்கே நியூஸ்லையுமே பார்த்தீங்கன்னா விஜய் கைதான விஷயம் வந்து தெரிய வருது. இதனால் நம்ம காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு விஜய்வை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்களே, எதுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதறி போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா விஜயையும் அவங்க சித்தப்பாவையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. விஜய் ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க, ரொம்பவே செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. அவரோட சித்தப்பா மேலே கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த இடத்துல இருக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கூட பார்த்தீங்கன்னா அவரோட சித்தப்பாவை அடிக்கிறதுக்காக போகிறாங்க. எதுக்காக அப்படிலாம் வந்து நீ பொய் பழியை என் மேலே போட்ட, உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே விஜயோட சித்தப்பா இருந்து, பாருங்க சார், உங்கள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா மிரட்டுறியான், பண்ணுறதெல்லாம் பண்ண சொல்லிட்டு இப்போது எதுவுமே பண்ணாத மாதிரி நல்லவன் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு இருக்கிறாரு. இங்கே விஜயை பிடிச்சி திட்டுறாங்க போலீஸ்காரங்கப்பா, அமைதியாரு, தயவு செஞ்சு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே விஷயம் தெரிஞ்சு நம்ம காவேரி விஜயை பார்க்கறதுக்காக ஸ்டேஷனுக்கு ஓடோடி வராங்க. உண்மையாகவே இதெல்லாம் பார்த்துக்கிட்டு காவேரி வீட்டில் இருக்காமல் விஜயை பார்க்க வந்தது பெரிய விஷயம்தான். இது வரைக்கும் நடந்த எந்த ஒரு பிரச்சனையிலையுமே நம்ம காவேரி வந்து விஜய்க்காக வந்து நிற்கல. அது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்தது. இப்போவும் இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அமைதியாக இருந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் எதிர்பார்த்தோம். ஆனால் நம்ம காவேரி விஜய்க்காக வந்து ஒரு வழியாக களத்தில் இறங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்க போகுது. காவேரியை பார்த்ததுக்கப்புறம் இங்கே விஜய்க்கும் ஒரு மாதிரி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வராங்க. விஜய்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காவேரி கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நக்கலாக இந்த ராகினி வந்து நடந்துக்கிறாங்க. செம்மையாக கடுப்பேற்றி பார்க்குறாங்க. காவேரி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வெண்ணிலாவுமே பார்த்தீங்கன்னா வராங்க. அந்த வெண்ணிலா காவேரியை பார்த்ததுமே ரொம்பவே வந்து கடுப்பாகுறாங்க. நீ எதுக்காக வந்த அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு காவேரி இருந்துக்கிட்டு போலீஸ்காரங்க கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் தான் விஜயோட மிஸ்ஸஸ், இப்போது எதுக்காக வந்து நீங்கள் விஜயை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் போலீஸ்காரங்களுமே பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே காவேரி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே இந்த வெண்ணிலா இருந்துக்கிட்டு இப்படி யாராச்சும் வந்து இப்படிலாம் சொல்லுவாங்க, நீங்கள் எதுவுமே கேட்டுக்கிறாதீங்க, கான்ட்ராக்ட் போட்டு கேவலம் பணத்துக்காக கல்யாணம் பண்ணவங்களாம் வந்து இப்படி உரிமை கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை ஒரு மாதிரி தப்பாக வந்து வெண்ணிலா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த காவேரிக்கு ரொம்பவே கடுப்பாகி செம்ம கோவத்தோட இங்கே வெண்ணிலா கிட்ட வராங்க. யார் என்ன நினச்சி நீ பேசிகிட்டு இருக்கிற, நீ இவ்வளோ நாள் பண்ண பிரச்சனையெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன் அமைதியாக, இதுக்கப்புறமும் நீ விஜய்க்கு பிரச்சனை கொடுக்குறத வந்து நான் பொறுத்துட்டு அமைதியாக இருக்க மாட்டேன், விஜய்க்கு நான் தான் பொண்டாட்டி சரியா, அவரை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரி செம்மையாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட வெண்ணிலாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. ஏய் என்ன உனக்கு திமிரா, உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன், விஜயை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நீ வாட்டில் போயிட்டு தானே சொன்னேன், இப்போ என்னமோ உரிமை கொண்டாடிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், விஜய் வந்து சம்மதிச்சா நீ தாராளமாக அவரை கல்யாணம் பண்ணிக்கலாம். அவரே வந்து நீ வேணான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணதுக்கப்புறமும் நீ எதுக்கு அவரை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிற, அவருக்கு எதுக்கு தேவையில்லாமல் நீ பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா இருந்துக்கிட்டு நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, எனக்கு விஜய் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. உனக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? உன்கிட்ட சொல்லவே முடியாத ஒரு விஷயம் இருக்குது சரியா? அதெல்லாம் நீ சொன்னால் தாங்கிக்கவே மாட்ட. விஜய் எனக்கு ரொம்பவே உரிமையானவர் சரியா? என்னையும் விஜய் யாராலுமே பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டு தூக்கி போகிறாங்க நம்ம காவேரி. இங்கே பாரு, என்ன எதுனாலும் சொல்லி என் மனசை மாற்றி நீ பணத்துக்காக விஜய் கூட மறுபடியும் சேரணும்னு சொல்லிட்டு கேவலமாக ஆசைப்பட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க காவேரி. பணமா? யாருக்கு பணம் வேணும்? எனக்கு என் விஜய் தான் வேணும். விஜய்க்காக வந்து நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இதுவே நீ உண்மையாக காதலிச்சிருந்தேன்னா விஜயை அவர் சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீ போயிருந்திருக்கணும். நான் எதுக்காக இப்போ விஜய் லைஃப்பை விட்டு நான் விலகி இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிற? அவர் சந்தோஷத்துக்காக மட்டும்தான். எங்கேயோ இருந்த உன்னை எதுக்கு நான் வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கணும்? அவர் உன் மேலே அந்தளவுக்கு பாசம் வச்சுருந்தாரு. அதனால தான் என் காதலை கூட நான் விட்டு கொடுத்து அவர் உன் கூட சேர்ந்தா கூட பரவாயில்ல, சேர்ந்து வாழ்ந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி விலகுனேன். ஆனால் அவர் மனசில் நான் தான் இருக்கேன்னு நீ தெரிஞ்சுமே நீ இப்படிலாம் வந்து கேவலமாக நடந்துக்கிறது நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்ணிலா மரமண்டைக்கு எட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே தரமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன வேணாலும் சொல்லு, என்னால் விஜயை வந்து விட்டு கொடுக்கவே முடியாது. நான் விஜய்க்காக வாழ்ந்தவ சரியா? அது மட்டும் இல்லாமல் விஜய் என்னோட அப்பா அம்மாவை வந்து கொன்றிருக்கிறாரு, அதுக்கு எனக்கு ஒரு பதில் கிடைச்சாகணும்ல, அதுக்கு பதிலாக அவர் என்னை கல்யாணம் பண்ணுறதான் கரெக்டு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார் கொலை பண்ணது? அவர் பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு நீ வந்து நினைக்கிறியா? அவர் அந்தளவுக்கு தான் நீ புரிஞ்சு வச்சிருக்கிறியா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. அதான் அவரோட சித்தப்பாவே சொல்கிறாங்களே, அப்புறம் என்ன வேற எதை நம்ப முடியும்? அவங்க தான் சொல்கிறாங்களே, அது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், கண்டிப்பாக விஜய் அப்படி பண்ணியிருந்திருக்கவே மாட்டார். இதெல்லாம் யாரோட வேலைன்னு தெரியுமா? இந்த பசுபதியும் ராகினியும் தான் இந்த மாதிரிலாம் வந்து அஜயோட அப்பாவை தூண்டி விட்டு விஜய்க்கு எதிராக வந்து இப்படிலாம் பேச சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க. ஏய் காவேரி, இப்படிலாம் நீ என்கிட்ட பேசி என் மனசை மாத்திடலாம் சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காத. அதே டைமில் ராகினியுமே வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை இன்னுமே ஏற்றி விட்றாங்க. இவ இப்படி தான் வெண்ணிலா எதுனாலும் பேசுவா, இந்த மாதிரி பேசி தான் விஜயுமே மயக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய்க்கு கோவம் வந்துடுது. ஏ ராகினி, உன் வாயை மூடிட்டு அமைதியாக இருந்துக்கோ, அதான் நல்லது. என் காவேரி கிட்ட நீ இப்படிலாம் பேசுனேன்னா அவ்வளோதான், பல்லுகளெல்லாம் தட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா இருந்துக்கிட்டு ஒழுங்காக நீ விஜய் லைஃப்பை விட்டு ஒதுங்கி போயிடு, அவ்வளோதான், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற வெண்ணிலா? நான் எதுக்காக விஜய் வாழ்க்கையை விட்டு போகணும்னு சொல்லிட்டு நினைக்கிற? அவர் முறைப்படி என் கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறாரு சரியா? கான்ட்ராக்டெல்லாம் அப்பாற்பட்டது, அதெல்லாம் எங்கள் லைஃப்பை விட்டு எப்போவோ போயிடுச்சு. அதையும் தாண்டி நாங்கள் ஒன்றா வாழ்ந்துட்டோம், அது தெரியுமா உனக்கு? அதுக்கு சாட்சியாக இந்த உலகத்துக்கு ஒரு உசுறு வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னென்னமோ கண்டதை உளறிட்டு இருக்கிற, இப்படிலாம் வந்து நான் பேசினா நீ சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ முடிவெடுத்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே ராகினி இருந்துக்கிட்டு அப்படி தான் வெண்ணிலா, இதெல்லாம் வந்து நீ நம்பிடாத, இவெல்லாம் சரியான ஃப்ராடு, இவங்க குடும்பமே சரியான ஃப்ராடு, இப்படி தான் பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏய் ராகினி, உன் பல்ல தட்டிடுவேன், ஒழுங்கு மரியாதையை நீ இங்கேருந்து கிளம்புறதான் உனக்கு நல்லது, அவ்வளோதான், என் கையில் அடி வாங்கி தான் நீ சாக போகிற அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி எல்லா உண்மையுமே பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சிட்றாங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ வெண்ணிலா, சரியா? என் வயிற்றுல விஜயோட குழந்தை வளருது, உனக்கு நிரூபிக்கணும்னு நினச்சினா நான் அதுக்கும் வந்து தயாராக இருக்கிறேன், என் கூட வா, என்னோட வந்து செக்கப் வந்து நீயும் ஹாஸ்பிட்டலுக்கு வா, வந்து தெரிஞ்சுக்கோ, டாக்டர்கிட்ட வந்து கேளு, என் ரிப்போர்ட்டை கூட பாரு, இதுக்கு மேலே உன்கிட்ட நான் என்ன சொல்லி புரிய வைக்க, தயவு செஞ்சு நீ விஜய்க்கு பிரச்சனை பண்ணாமல் நீ தயவு செஞ்சு விலகிடு, அவர் உண்மையை காதலிச்சா. சரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு மேலும் மேலும் வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்கும். இதுக்கப்புறம் காவேரி சொன்னதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் வெண்ணிலாவோட முடிவு என்னவா இருக்க போதும், தயவு செஞ்சு இந்த வெண்ணிலா விஜயை விட்டு பிரிஞ்சு போகிறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.